Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். ஜீவ அப்பம் ஊழியங்கள் வழங்கும் தின ஜீவ அப்பம், கர்த்தர் தரும் ஜீவ அப்பம், சங்கீதம் முப்பத்தி ஏழு ஐந்து. உன் வழியை கர்த்தருக்கு ஒப்புவித்து அவர் மேல் நம்பிக்கையாயிரு, அவரே காரியத்தை வாய்க்க பண்ணுவார். ஹல்லேலூயா. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, எவ்வளவு பெரிய ஆசீர்வாதம் பாருங்கள். இந்த நாளிலே நாம் கர்த்தர் மீது நம்பிக்கை வைக்கும்படி அழைக்கப்படுகின்றோம். நம் வழிகளை கர்த்தரிடம் ஒப்புவித்து, கர்த்தாவே என் காரியத்தை வாய்க்க பண்ணும் என்று நாம் ஜெபிக்கின்ற பொழுது, அவர் மீது நம்பிக்கை வைக்கின்ற பொழுது கர்த்தர் நமது காரியத்தை வாய்க்க பண்ணி வெற்றி சிறக்க பண்ணுவார். இந்த விசுவாசத்தோடு நாம் கர்த்தரை சார்ந்து வாழ பழகி கொள்ள வேண்டும். ஒருவேளை நாம் நினைக்கலாம், நம் சுய பலத்தினாலோ நமது பராக்கிரமத்தினாலோ இந்த காரியங்கள் நடைபெற்று கொண்டிருக்கின்றன என்று எண்ணிக்கொண்டிருக்கலாம். அதை தவிர்த்து விட்டு கர்த்தர் என் வாழ்விலே இறங்கி உதவி செய்கிறார், அவர் இல்லையே என்னால் ஒன்றும் செய்ய இயலாது என்ற நிலைக்கு நாம் வருகின்ற பொழுது கர்த்தரை சார்ந்து வாழ முற்படுவோம். அவர் மீது முழு நம்பிக்கையை வைத்து எல்லா காரியத்திலும் கர்த்தாவே நீர் என் வாழ்க்கையிலே வெற்றியாக மாற்றும் என்று கேட்கின்ற பொழுது கர்த்தர் நமக்கு இறங்கி உதவி செய்வார். இப்படிப்பட்ட உன்னத அனுபவத்திற்குள்ளாக வர நாம் ஒவ்வொருவரும் அழைக்கப்படுகின்றோம். நிச்சயமாகவே கர்த்தர் நம் விருப்பங்களை நிறைவேற்றி நம் வாழ்விலே நமக்கு தேவையான காரியங்களை தந்து வெற்றியாக சிறக்க பண்ணுவார். அவர் மீது நம்பிக்கை வைத்து நம் வாழ்க்கையை கர்த்தரிடம் ஒப்படைப்போமா? அன்புள்ள இயேசப்பா, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தாவே, நாங்கள் உமையே சார்ந்து வாழ்கின்றோம். நீர் இன்றி எங்களால் எதுவும் செய்ய இயலாதப்பா. உம்மாலே எல்லாம் செய்ய இயலும் என்பதை நாங்கள் விசுவாசித்து உம்மீது நம்பிக்கை வைக்கின்றோம். என் தேவனாலே எல்லாம் கூடும், விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும். ஆம் கர்த்தாவே, என் தேவனால் செய்யக்கூடாத காரியம் ஒன்றுமில்லை என்பதை நாங்கள் அறிந்திருக்கிறோம் அப்பா. ஏற்ற வேளையிலே எங்களுக்கு நீர் உமது ஆசீர்வாதத்தை பொழிந்தருளி எங்களை காத்து வழிநடத்தி வருவதற்காக உள்ளத்தின் ஆழத்திலிருந்து நன்றி துதி தோத்திரங்களை ஏறெடுக்கிறோம். இப்பொழுதும் உம்மையே சார்ந்து எங்கள் காரியங்களை உம் கரத்திலே அர்ப்பணிக்கிறோம். நீரே எங்களை காத்து வழிநடத்தி ஆசீர்வதிக்க வேண்டுமாய் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவர் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனின் அன்பும் பரிசுத்த ஆவியானவரின் ஐக்கியமும் நம் அனைவரோடும் இன்றும் என்றும் இருப்பதாக. ஆமேன். ஹல்லேலூயா. God bless you all.